TNPSC Group 4க்கு இன்னும் நமக்கு 20 டேஸ்க்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் மினிட்ல எப்படி வந்து ப்ரிப்பரேஷனை கொண்டு போகலாம், லாஸ்ட் மினிட் டிப்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ரிமைண்டராக கொடுத்துட்றேன். அண்ட் இப்போ தான் ஒரு 2-3 மந்த்ஸாக தான் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக படிக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவும் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கு மெயினாக வந்து இந்த வீடியோவில் ஒரு டிப் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் எந்தெந்த யூனிட்ல என்ன பண்ணணும், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க, எப்படி கவர் பண்ணி படித்தா படிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நான் வந்து இங்கே சிலபஸையுமே நான் வந்து ஷோ பண்ணி நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இப்போ சயின்ஸ் முக்கியமான ப்ரையாரிட்டியில் வச்சு படிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் ரொம்ப வாய்ப்பு குறைவு தான் இல்லையா? 5 கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு சயின்ஸ்லேருந்து இருக்கு. ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒன்றுமே படிக்கல அப்படிங்கிறவங்க இதில் இருக்கக்கூடிய 1 or 2 questions miss பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க சில டாபிக்ஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்பயுமே ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய அமிலங்கள், காரங்கள், உப்புகள், இந்த டாப்பிக்கை பார்க்கலாம். சில அப்ளிகேஷன்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து எப்பயுமே கேட்குறாங்களா அப்படின்னா கெமிஸ்ட்ரி அதை படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உயிரியல்ல பயாலஜியில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து சம்பந்தமான கேள்விகள், உடல் நலம், சுகாதாரம், இந்த நோய்கள் சம்பந்தமான கேள்விகளை படிக்கலாம். சரியா? இந்த கண்டென்ட்டை கொஞ்சம் படிச்சு வைங்க. அது இல்லாமல் PYQ அப்படிங்கிறத மட்டும் தமிழ் இந்த சயின்ஸுக்கான PYQ மட்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடியது பாக்ஸ் கண்டென்ட், இதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்து வைங்க. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. சரியா? பட் இதில் இருக்கக்கூடிய 5 கேள்விகள் அப்படியே ஒமிட் பண்ணுறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் இதையாச்சும் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நிறைய போயிட்டு புக்கில் இருக்கக்கூடியதை இப்போ இந்த டைம்ல படிக்காதீங்க. அண்ட் புதுசாகவும் நிறைய படிக்காதீங்க. புதுசாவே படிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? நீவா ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு மேலே குள்ளே தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு 4-5 மந்த்ஸ்க்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணுறீங்கனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், ஏற்கனவே நல்லா படிச்சதை மட்டும் அந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. படிக்கலன்னா இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. புவியியல்ல 5 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. சரிங்களா? 5 கேள்விகள் இருக்க போகுது. இந்த 5 கேள்விகளுக்கு இது எல்லாமே, இந்த 5 கேள்வியாக இருக்கட்டும், பின்னாடி இருக்கக்கூடிய தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகமாக இருக்கட்டும், 10th ஜாகிரபியில் இருக்கக்கூடிய அந்த 7 லெசனை வந்து படிங்க. 10வது புவியியல், சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய 7 லெசன்ஸ் அப்படியே படிங்க போதும், வேற எதுவும் பார்க்காதீங்க. இந்த டைம்ல நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. வேற ஏதாவது நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அதை மட்டும் ரிவைஸ் பண்ணுங்க. அதை ரொம்ப நல்லா ரிவைஸ் பண்ணுங்க, அது மட்டும் முக்கியம். சரியா? அடுத்து இந்தியாவுடைய வரலாறு, பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், இதுல 10 கேள்விகள் இருக்க போகுது. இந்த 10 கேள்விகள் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் 10th history தான். 10th ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய லெசன் சிலபஸ் கவர் ஆகிற சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் ஆரம்பிச்சு அது பின்னாடி வரக்கூடிய தமிழ்நாடு சம்பந்தமான தமிழ்நாடு விடுதலை போராட்டம் அந்த டாபிக் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த லெசன்ஸ் எல்லாமே கவர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்திய தேசிய இயக்கம் ஃபுல்லாக கவர் ஆயிடும். மீதி வந்து நீங்க ஹிஸ்டரியில் என்னென்ன டாபிக் படிச்சிருக்கீங்க, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், வழக்கம் போல அது படிங்க. சரியா? ஓகேவா? ஏற்கனவே மற்ற லீடர்ஸ் சம்பந்தமான கண்டென்ட் எல்லாமே நான் ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன், ஃப்ரீ பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். புக்கில் இருக்கிறது கவர் பண்ணது போக அந்த பிடிஎஃப் முடிஞ்சா ரெஃபர் பண்ணுங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம மேஜரான கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். சரியா? அதுக்கான லிங்க்கும் நான் டெலிகிராமில் வைக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன். ஓகேவா? இதுக்குமே 10th ஹிஸ்டரியை நல்லா படிங்க. மீதி நீங்க இந்த டாபிக் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சீங்களோ அது பாருங்க. ஏன்னா எவ்வளவு கொஸ்டின்ஸ் இதுல 5 கொஸ்டின், இதுல 5 கொஸ்டின் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்பிளிட் அப் கிடையாது. இதுலேயே அதிகமான கேள்விகள் கூட கேட்கலாம். ஓகேவா? சரியா?
ஏற்கனவே நல்லா படிச்சதை மட்டும் ரிவைஸ் பண்ணுங்க, புதுசாக எதுவும் படிக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ஆட்சியில் 15 கேள்விகள். 15 கேள்விகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ நான் டைம் லிமிட் சொல்றேன், எப்படி வந்து உங்களோட டைம் அலோகேட் பண்ணி ரிவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்றேன். இந்த 15 கேள்விகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாமே நீங்க ரிவைஸ் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியம். 15 கேள்விகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களோட ஸ்கோரிங்ல இம்ப்ரூவ் பண்ணும். சரியா? ஸோ ப்ரையாரிட்டி கொடுத்து படிக்கும் போது இந்த யூனிட் 4, அதாவது 4, 5, 6 இந்த யூனிட் தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருப்பீங்க. இந்த ஆர்டரில் தான் ப்ரையாரிட்டி கொடுத்து வச்சிருப்பீங்க. ஸோ அதுக்காக இது கம்ப்ளீட்டாக நீங்கள் ரிவைஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு 3 வாட்டி ஆச்சு இது வரைக்கும் நீங்கள் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணிடணும். ஸோ இருக்கக்கூடிய இந்த 20 டேஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வாட்டியாச்சும் ஃபுல் ரிவிஷனாக வந்து முடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 15 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிடுற மாதிரி, கடைசியாக ஒரு ஃபுல் ரிவிஷன் பண்ணுற மாதிரியும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரியா? எல்லா டாப்பிக்குமே என்ன படிச்சீங்களோ அந்த மாதிரி ரிவைஸ் பண்ணுங்க. எதெல்லாம் மறந்துருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அது எல்லாமே ரிவைஸ் பண்ணுங்க. ஓகே, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் 5வது யூனிட். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த புக் பாலிட்டி சொல்லும் போதும் பாலிட்டிலையும் 10th polity புதுசாக படிக்கிறவங்க 10th பாலிட்டியை ரொம்ப நல்லா படிச்சு வைங்க. ஓகேங்களா? ஒரு 3 லெசன் அதில் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் 3 லெசன் 10th இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பகுதியில் 3 லெசன் இருக்கும். மத்திய அரசு, அரசியலமைப்பு, மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு 3 லெசன் இருக்கும். அந்த 3 லெசன் நல்லா படிச்சு வைங்க. ஓகேவா? புதுசாக படிக்கணும், அந்த லெசன் தரவா இருக்கும், எந்த கொஸ்டின் கொடுத்தாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. Plus previous year question paper refer பண்ணலாம். அப்புறம் இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், இதுக்குமே 10th எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து படிச்சீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தமான தமிழக வளர்ச்சி நிர்வாகம் டாபிக்கும் கவர் ஆகும். சரியா? ஓகே, தமிழ்நாடு புவியியல், நீங்க புவியியல்லையே 10th புவியியல் படிச்சிருப்பீங்க. அதனால இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சம்பந்தமான அந்த லெசன் தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள் அந்த டாபிக் கவர் ஆயிரும். அங்க படிக்கிறதுனால இங்க சில சிலபஸ் கவர் ஆகுது அந்த 10th standard லெசனை படிக்கும்போது. அதுதான் படிச்சிருக்கும், சிலபஸ்ல இருக்கும், உங்களுக்கு தெரியும், எக்ஸ்பிளைன் பண்ண டீட்டெயிலாக. ஸோ அந்த ஏரியா கவர் ஆயிரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 11th economics நல்லா படிங்க. சரிங்களா? 6வது லெசன்ஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து ஊரக பொருளாதாரம் வரைக்கும் நீங்க வந்து இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் படிங்க. அதன் பிறகு 12th economics போங்க, வேற எங்கேயும் நீங்க பார்க்க வேண்டாம். ஸோ இந்த 3 புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் மட்டும் படிங்க. நீங்க சிலபஸ் வைஸாக படிக்கிறவங்களா இருந்தா இந்த ஹெட்டிங் தகுந்த மாதிரி நீங்க வந்து 5 இயர் பிளான் ஆயோ, நிதி ஆயோக் அடிக்கடி கேட்கக்கூடியது, ஜிஎஸ்டி சம்பந்தமான கேள்விகள், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிதி ஆணையம் சம்பந்தமான கேள்விகள், ஜிஎஸ்டி, ஓகே, ரிசர்வ் பேங்க், இதை பத்தின கண்டென்ட்டை ரிவைஸ் பண்ணிடுங்க. இந்த வளர்ச்சி நிர்வாகம் பகுதிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எக்கனாமிக்ஸ் லெசனும் புவியியல் லெசனும் உங்களுக்கு அங்கேயே கவர் பண்ணியிருப்பீங்க. அதனால இதுவும் கவர் ஆயிடும். ஸோ ரொம்ப முக்கியமானது 20 கேள்விகள் இருக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து இது ரிவைஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? இதுக்கு எந்தெந்த 3 புக்கை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய வரலாறு, மரபு, பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்களுக்கு நம்ம ஐஎன்எம் படிக்கும் போது 10th history படிக்க சொல்லியிருந்தோம். ஸோ அங்க படிக்கக்கூடிய கண்டென்ட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதி கண்டென்ட் உங்களுக்கு கவர் ஆயிரும். பாருங்க, விடுதலை போராட்டம், இந்த சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் இதெல்லாம் கவர் ஆயிரும். மீதி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சம்பந்தமான கண்டென்ட். இது நீங்கள் தமிழ் படிக்கும் போதே படிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், அது நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? திருக்குறள் சம்பந்தமான கேள்விகள் நிறைய இருக்கலாம். ஓகே, பெரியார் சம்பந்தமான கேள்விகள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்கள பற்றின லீடர்ஸ் பேஸ்டு வந்து அரசியல் இயக்கங்கள், இப்போ நீதி கட்சியோ, ஓகே, சுயமரியாதை இயக்கம், பெரியார், இவங்களை பற்றின கண்டென்ட்டை கொஞ்சம் அதிகமாக படிங்க. தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் ஐயானு படிப்பீங்க, இங்கே படிச்சிருப்பீங்க. ஸோ இங்கேயுமே அங்கே ரிவைஸ் பண்ணுறதுனால இங்கேயும் கவர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இந்த 6 யூனிட் பண்ணுவோம். ஸோ முக்கியமாக இதில் 20, யூனிட் 5ல 20, அப்புறம் பாலிட்டியில் 15. சரிங்களா? ஸோ இந்த 55 கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் 20 ஆச்சா பாருங்க, 20 பிளான் தான். இதில் 20 கொஷின்ஸு, அப்புறம் இதில் 15 கேள்விகள். சரிங்களா? ஸோ இந்த 15 கேள்விகள் மொத்தமாக 40 55 கேள்விகள் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நான் இந்த செகண்ட் பார்ட் வந்து நல்லா படிச்சிருப்பீங்கன்னு சொன்னேன். 10th ஹிஸ்ட்ரியில் படிக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய 10 கேள்விகள் 65 கேள்விகள். சரிங்களா? 10th ஹிஸ்ட்ரியில் படிக்கிறதுனால ஜாகிரபி படிக்கிறதுனால வந்து அதில் வரக்கூடிய 5 கேள்விகளுக்கு மேஜராக வந்து நீங்கள் 3-4 கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு எங்கே ஏதாவது கேட்கலாம். சரிங்களா? ஸோ சயின்ஸை நீங்கள் தொடரலாம் கூட ஸோ இந்த போர்ஷன் நீங்கள் கவர் பண்ணலாம். சரியா? ஸோ மேக்ஸிமம் இதில் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அது வரைக்கும் நீங்கள் நான் படிச்சதை மட்டும் இந்த 3 யூனிட்ல திரும்ப திரும்ப நல்லா ரிவைஸ் பண்ணிடுங்க. 10th புக்கில் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்டோடையும் நல்லா ரிவைஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு 2-3 வாட்டி ரிவைஸ் பண்ணிடுங்க ஃபுல்லாகவே, அதுதான் முக்கியம். அப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே ப்ராக்டிஸ் கொடுத்துருங்க. இப்போ வந்து டெய்லியுமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து மிக்ஸ்டாக 25 கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஃபுல்லாக 25 கொஸ்டின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. அப்புறம் டாபிக் வந்து டெய்லியும் ஒரு டாபிக் வந்து இது கூடவே, சரிங்களா, டெய்லியும் ஒரு டாபிக்ல இருந்து ஒரு 10ல இருந்து 15 கேள்விகள் அடிஷனலாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒன்றும் புதுசாக படிக்க போறது கிடையாது. சரியா? ஏற்கனவே படிச்சது தான். ஸோ இதுக்கு ஒரு டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? ஒரு 30 minutes, 30 to 45 minutes spend பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 25 கொஸ்டின் போட்டு பார்க்குறீங்க, அப்படியே சால்வ் பண்றீங்க. உங்களுக்கு எது டவுட்டா இருக்கோ அதை மட்டும் செக் பண்ண போறீங்க. கரெக்டா? அந்த கொஸ்டின் ஒரு 30 to 45 minutes பண்ணுவீங்களா? இதுல டெய்லி ஒரு 10 to 15 questions வந்து சப்ஜெக்ட் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ற சொல்லியிருக்கேன். ஐ மீன் டாபிக் சுருக்குதுன்னா சுருக்குதுல இருந்து ஒரு 10 கொஸ்டின் டெய்லி 10-15 கொஸ்டின்ஸ், விழுக்காடுனா சதவீதத்துல இருந்து ஒரு 10-15 கொஸ்டின்ஸ் வந்து டெய்லியும் அந்த ஃபுல்லா செட் இல்லாம தனியாகவும் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். டோட்டலா வந்து ஒரு 1 hour, 1.5 மணி நேரம் அந்த மாதிரி மேக்ஸ் கொடுங்க. ஏன்னா இங்க வந்து 25 கேள்விகள் இருக்கு, 25 கேள்விகள் இருக்கு. சரியா? அதனால இது நமக்கு முக்கியம் தான். டெய்லி ப்ராக்டிஸ்ல வந்து ஸ்பீடும் நமக்கு முக்கியம், அக்யூரசி நமக்கு முக்கியம். சரியா? இந்த மதிப்பெண்களை அப்படியே நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பண்ணுங்க. சரியா? பெருசா நீங்க வந்து மற்ற இடங்கள்ல மார்க் மிஸ் பண்றதுக்கு பதிலாக இங்க வந்து 25 குவாலிட்டியில 15 கேள்விகளுக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்ண முடியுமோ பண்ணலாம். எக்கனாமிக்ஸ் யூனிட் 9ல வந்து எவ்வளவு ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணலாம். பிளஸ் வந்து யூனிட் 9 சாரி யூனிட் 6ல இருக்கக்கூடிய தமிழகத்தின் வரலாறு மரபு பண்பாடுல இருக்கக்கூடிய கேள்விகள். சரியா? இதுலலாம் உங்களுடைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணீங்கன்னா போதும். பிளஸ் வந்து ஹிஸ்ட்ரி அயனம், ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து 10 கேள்விகள் அதில் என்ன ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் எல்லாத்துலையுமே நீங்கள் வந்து விட்டுருங்க. ஒரு நீங்கள் வந்து ஒரு 50% அச்சீவ் பண்ணுறீங்க, நீங்கள் மேக்ஸில் 25 ஒரு 20 5 5 விட்டுறேன், சரிங்களா? அச்சீவ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். 15 10 கொஸ்டின் பாலிட்டியில் போட்டேன்ப்பா, கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டுறேன், சரிங்களா? 20 கொஸ்டின்ஸ் வந்து எக்கனாமிக்ஸும் யூனிட் அந்த தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் இருக்குது, சரி, அதில் வந்து நான் ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து போட்டுருவேன் கண்டிப்பாக. அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு இது இருக்குது, அதில் ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து போட்டுருவேன் அப்படின்னு இருக்கீங்களா? ஜாகிரஃபியில் 10th geography படிக்க சொன்னேன், ஹிஸ்ட்ரி என்னமோ 10th படிக்க சொன்னேன். இந்த ரெண்டுமே, சரிங்களா? அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாகிரஃபியில் ஒரு 5 கொஸ்டின், அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல வந்து ஒரு 10 கொஸ்டின், 15ல் நான் ஒரு 7 கொஸ்டின்ஸ் வந்து டோட்டலாக 15ல் 7 போடுறேன். இதை ஆட் பண்ணி பாருங்க, சரிங்களா? உங்களோட ஸ்கோர் என்னவா இருக்குன்னு பாருங்க. 20 ப்ளஸ் வந்து 30 40 50 57, சரிங்களா? ரொம்ப மினிமமாக எடுத்திருக்கேன், மீதியெல்லாம் நான் ஒன்றுமே பண்ணல, சரியா? நீங்கள் வந்து அக்யூரஸியாக நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்துட்டு போட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ அக்யூரஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கோர் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஐ மீன் புதுசாக படிக்கிறவங்க கூட இந்த ஏரியாவில் நீங்கள் படிக்க சொன்ன இந்த கண்டென்ட் 10th மட்டும் நல்லா படித்து கவர் பண்ணீங்க அப்படின்னாலும், மேக்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலும், சரிங்களா, இந்த 57 to 60 questions வந்து நான் இதெல்லாம் பாதி தான் எடுத்திருக்கேன், 10 கூட போடலாம், இங்கே 15 கேள்விக்கு 7 தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? பாதிக்கு பாதி தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதில் இன்னும் 10 ஆட் பண்ணீங்கன்னா 60 வந்துட போகுது, சரிங்களா? 60 கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே வந்துட போகுது. மீதி ஐ மீன் நான் வந்து படித்த கேள்விகள் அப்படியே வரும், அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். இதில் படிக்காத இருக்கக்கூடிய டவுட்டாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்துலாம் வரப்போகுது இல்லைன்னா சயின்ஸில் நம்ம ஆட் பண்ணல, அங்கே ஏதாவது உங்களால் ஒரு கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண முடியுது, இல்லை ஃப்ளூக்கில் வந்து மார்க் வருது அப்படின்னா கூட வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்கோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே 10ல இருந்து 15 மார்க் வந்து பண்ண முடியும். நான் வந்து ரொம்ப மினிமமானா கூட இந்த ஸ்கோரை யாராலையுமே எடுக்க முடியும், எல்லாராலையும் எடுக்க முடியும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணீங்கன்னாவே போதும். இந்த ரிவிஷன்லாம் பண்றதுனால உங்களுக்கு இந்த ஸ்கோர் இன்னுமே அதிகமாகும். மினிமம் இந்த ஸ்கோர் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ரிவிஷன் இந்த 20 டேஸ் எஃபெக்டிவாக யூஸ் பண்றதுனால உங்களால இன்னும் 10 மார்க் கூடுதலாக எடுக்க முடியும். 10ல இருந்து 20 மார்க் வந்து நல்லா எடுக்க முடியும். பட் நீங்க அது வந்து ப்ராப்பரா இந்த டைமை ரிவைஸ் பண்ணணும், ஓகேங்களா? இது தமிழ்ல வழக்கம் போல நீங்க வந்து 10th வரைக்கும் நல்லா வந்து படிங்க. ப்ளஸ் பிவைக்கு புக்கை வச்சுட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரியா? இது இல்லாம உங்களுக்கு தமிழுக்கு வேணும்னா தமிழுக்கு ஜிஎஸ் நான் சொன்னேன் இல்லையா, பிவைக்குலாம் எங்க சார் எழுதுறதுன்னு தெரியல, ப்ராக்டிஸ் பண்ணுறதுனா நம்ம ஆப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழுக்கான பிவைக்குலாம் வந்து ஒரு 100 கிட்ட டெஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? வெறும் 175 ருபீஸ். நீங்க அடுத்து குரூப் 4 குரூப் 2 எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ 89 டெஸ்ட் இருக்கு, பிடிஎஃப் ஃபைல்ஸ் கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் என்ன கண்டென்ட் சிலபஸ் இருக்கோ அது எல்லாமே டெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம். அது பிவைக்கு மட்டும் இல்லை சார், தமிழுக்கே எனக்கு தனியாக வந்து ஒரு டெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழுக்கான ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இது குரூப் 4 குரூப் 2க்கு இதுல வந்து ஒரு 130 டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் வைஸ் டெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஓல்டு புக் நியூ புக் இது எல்லாமே ஒரு 4 7 5 7 சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலபஸ் அந்த மாதிரி நியூ சிலபஸ் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருப்போமா, அது வந்து ஒரு டெஸ்ட், சரியா? அது இல்லாம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பேஸ் இருக்கக்கூடிய டெஸ்ட் இதுக்குள்ள வந்துரும். எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் அலகு வாரியான தேர்வுகள், தலைப்பு வாரியான தேர்வுகள், மொழி தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி வந்து ஒரு 20 டெஸ்ட் வந்து நம்ம வந்து தனியாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒவ்வொரு ஹெட்டிங் வைஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துரும். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் வேணாலும் தனியாக வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. 300 அந்த ரேஞ்சில் வந்து 400 அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து பொது Tamil book test, PYQ test, syllabus topic wise test, full model test இது எல்லாமே இருக்கக்கூடியது. வெறும் பிவைக்கு மட்டும் வேணா 175 இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகே. அது இல்லாமல் ஸோ நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்க்கான பிவைக்யூ வேணும்னாலும் 199 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், தனித்தனியாக வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் டெஸ்ட் மாதிரி ஒரு டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எங்கே வீக்காக இருக்கீங்க தெரிஞ்சுக்கோங்க. சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்து சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கான டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். இது வரைக்கும் எக்ஸாம்ஸ் நடந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, இது எல்லாமே பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல ஸ்கோர் உங்களால் வந்து பண்ண முடியும். ஸோ ஒருவேளை இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து குரூப் 2 வரைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்கி வச்சுக்கோங்க, மினிமம் பிரைஸ் தான். ப்ளஸ் பிவைக்கு புக்காக வேணுனாலும் தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க தமிழ் பிவைக்கு ஒரு 3 புக்காக இருக்கும். உங்களுக்கு இது எதுவும் இதை பற்றி வீடியோ கொடுத்துருக்கோம் சேனலில். ஸோ தேவைப்படுறவங்க அதை நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரியா? ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியில் வேறு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நான் வந்து சொல்லிடுறேன். சரியா? மேக்ஸுக்கு வந்து இதே மாதிரி பிவைக்கு புக் இருக்குது, டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த கொஸ்டின்ஸ் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபார்முலா புக் இருக்குது, ஃபைனல் ரிவிஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா டூஸ் அண்ட் don't அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பண்ண வேண்டியது பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, ஸோ புதுசாக நியூவாக நிறைய படிக்காதீங்க. சரியா? நியூவாக படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகேவா? அண்ட் ரிவிஷன் ஏற்கனவே என்ன படிச்சு உங்களோட நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த நோட்ஸை பேஸ்டு ரிவிஷனாக இருக்கணும். உங்களோட புக்கு, உங்களோட நோட்ஸு அதை பேஸ் பண்ண ரிவிஷனாக இருக்கணும். ஏற்கனவே என்னெல்லாம் படிச்சீங்களோ அது எல்லாமே இப்போ நான் சொன்ன ஆர்டர்ல நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். சரியா? அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் தான் படிப்பேன், ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், நாளைக்கு ஃபுல்லாக பாலிட்டி படிக்கிறேன், இல்லை ஒரு 2 நாளைக்கு ஹிஸ்ட்ரி படிக்கிறேன் பாலிட்டி படிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பேரலாக எல்லா சப்ஜெக்ட்டுமே படிங்க. சரிங்களா? ஒரு 2-3 சப்ஜெக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? மினிமம் 2 சப்ஜெக்ட்ஸ், நீங்கள் மேக்ஸிமம் 2 to 4 subjects பண்ணாலும் ஓகே தான். சரிங்களா? அது எப்படின்னா கண்டிப்பாக தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் டெய்லியும் இருக்கும். இது கூடவே வந்து ஸோ இந்த மினிமம்ங்கிறது 2. சரியா? இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் தான் இந்த 2 to 4 subjects வந்து நான் வந்து உங்களை சேர்த்துங்க அப்படின்னு சொல்றேன். சரியா? தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் டெய்லியும் டைம் கொடுக்கறது கொடுங்க. நான் சொன்ன மாதிரி மேக்ஸுக்கு வந்து டெய்லியும் 1 hour spend பண்ணுங்க. இந்த 20 days கண்டிப்பாக உங்களோட மார்க் வந்து குறையாம அப்படியே இருக்கும், இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால. தமிழ் வழக்கம் போல் நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. 3 ஹவர்ஸ்னாலும் சரி 4 ஹவர்ஸ்னாலும் சரி ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. ப்ளஸ் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 2 சப்ஜெக்ட்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து பாலிட்டியில் வந்து நம்ம ஒரு 2 hours revise பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6 தமிழகத்தின் வரலாறு மரபு பண்பாடு ரிவைஸ் பண்ணுறோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்ஓ ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு எது எது கம்பைனாக இருக்குமோ ஒரு 3 3 சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 3 சப்ஜெக்ட்ஸ் வச்சுக்கோங்க. தமிழ் மேக்ஸ் கூட ஒரு 3 சப்ஜெக்ட் ஆவரேஜாக 2 to 4ங்கிறது 3 சப்ஜெக்டாக வச்சுக்கோங்க. சரிங்களா? 2 டேஸ்க்கு வந்து இந்த சப்ஜெக்ட்ஸை கவர் பண்ணுங்க. அடுத்த 2 டேஸ்க்கு அப்புறம் வேற 2 சப்ஜெக்ட்ஸ் வந்து கவர் பண்ணுங்க. சயின்ஸ் நம்ம பண்ணலாம். ஓகே, சயின்ஸ் படிக்கிறோம், ஜாகிரஃபி பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் டச் பண்ணாத ஏரியா இருக்கக்கூடிய ஜாகிரஃபியாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ இந்த போர்ஷனுக்கு வந்து நம்ம கவர் பண்ணுறதை கொடுக்குறோம். சரி, அப்புறம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸும் யூனிட் 9, அதாவது தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த யூனிட் புது சிலபஸ் படி சொல்லணும்னா 5வது யூனிட்டை கவர் பண்ணுற மாதிரி அதை வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரித்து ஓகேங்களா, கம்பைன்டு எஸ்பெஷல் டெய்லி வரக்கூடிய தமிழ் பண்ணுறது நான் டெஸ்ட் எழுதி பார்க்க சொன்னேன், 100 கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது சொல்லியிருக்கேன். தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்க சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது 2-3 சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டு சிலபஸ் படி நீங்கள் என்னெல்லாம் படிச்சீங்களோ அதை ரிவைஸ் பண்ணுங்க. புதுசாக எதுவுமே போகாதீங்க, படிங்க. ஓகே, இல்லை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி 10th cover பண்ணுற மாதிரி அது இது எல்லாத்துக்குமே 10th புக்கை வந்து கவர் பண்ணி முடிங்க, ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் PYQ வந்து போட்டு பாருங்க, PYQ எடுத்து படிச்சு பாருங்க. ஓகே, நிறைய மார்க் டெஸ்ட். இப்போ இன்னொன்று வந்து பண்ண வேணாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் நிறைய மார்க் டெஸ்ட்டாக போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் டெஸ்ட்டில் டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நீங்கள் ஒன்று கூட அட்டன் பண்ணுங்க போதும். ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வேணும்னாலும் ஒன்று அட்டன் பண்ணுங்க உங்களோட டைமை ஃபாலோ பண்ணுறதுக்கு. சரியா? நிறைய டெஸ்ட் போடணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் நிறைய ரிவைஸ் பண்ணணும் புதுசாக படிக்கணும்னு நான் சொல்கிறேன். சரியா? அதனால் டைம் இதுக்கே வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃப்ரீ டெஸ்ட்டோ இல்லை ஃபுல் மாடல் டெஸ்ட்டோ எழுதுறேன்னு சொல்லிட்டு உங்களோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. இப்போ கஷ்டமான கேள்விகள் நிறைய கொடுக்கலாம், உங்களோட கான்ஃபிடன்ட் இம்ப்ரூவ் ஆகணும். சரியா? அங்கே போய் எழுதுறதுனால உங்களோட மார்க் வந்து ரொம்ப 80 தான் வருது தமிழில், ஜிஎஸ்ல 50 தான் வருது அப்படின்னா கஷ்டமான கேள்விகளாக கொடுப்பாங்க, கொடுக்கலாம். சரியா? கொடுப்போம். சரியா? அந்த மாதிரி தான் கொடுப்போம். ஸோ உங்களோட கான்ஃபிடன்ட் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். சரியா? ஐயோ நம்மளால இவ்வளோ தான் வாங்க முடியுது அப்படின்னு பதட்டம் ஆயிருவீங்க. இந்த மாதிரி விஷயங்களா இருக்குது. இது வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறது தான் தவிர்த்து எங்கே வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு தான் ஐடென்டிஃபை பண்ணுறதை தவிர்த்து உங்களை வந்து கான்ஃபிடன்ட் குறைக்கிறது கிடையாது. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குட்டி டெஸ்ட்டாக வந்து போட்டு பாருங்க. சரியா? உங்களுக்கு எதுக்காக அப்படின்னா ரிவிஷன் ஒன்று, அது மெமரிக்கு வரும். சரியா? அது பண்ணலாம், டைம் சேவ் ஆகும். நான் சொன்ன மாதிரி ஆன்லைனில் எழுதி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த 100 கொஸ்டின்ஸு சொன்னா இல்லை 30 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அந்த PYQ சொல்லியிருந்தேன்னா PYQ எழுதுங்க. தமிழ் அதிகபட்சம் அந்த எழுதுறவங்கலாம் 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்ல முடிச்சாங்க, படிக்கிறாங்க, ஆன்சர் கிளிக் பண்றாங்க, முடிஞ்சது, அவ்வளவுதான். டவுட்டா இருக்கா, என்ன தப்பு பண்ணும் அதை மட்டும் பாக்குறாங்க, செக் பண்றாங்க, போயிடுறாங்க. ஓகேவா? இதே தான் உங்களுக்கு. ஸோ இந்த இயர் இதெல்லாம் ஞாபகம் வருதா, கண்டென்ட் ஞாபகம் வருதா அப்படிங்கிறத பாக்குறது தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைம் சேவ் பண்ற மாதிரி வீட்டில இருந்து உங்களால வந்து ஸோ இந்த PYQ எல்லாம் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆப்ல இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து குரூப் 2க்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா? இல்ல புக்ஸ் வச்சிருந்தீங்கன்னா புக்ஸ்ல இருந்து எழுதி பாருங்க. சரியா? இதை பண்ணுங்க. சின்ன சின்ன சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் அந்த மாதிரி எழுதுறது எல்லாமே நீங்க பண்ணலாம். Full model test 1 or 2 test நீங்க எழுதுங்க. சரியா? நிறைய போய் எழுதணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஓகே, நீங்க இப்போ வந்து ரிவிஷன் பண்றதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ரிவிஷனை நல்லா பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப லென்த்தியான வீடியோஸ் எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு என்ன படிச்சிருக்கோம் படிக்கலங்கிறது தெரியும். நீங்க படிச்சது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுங்க. ஓகே, உங்க நோட்ஸு உங்க புக்கு இதை வச்சு என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான ரிவிஷன் பண்ணுங்க. எதெல்லாம் படிக்கலையோ அது ரொம்ப முக்கியமானது, இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னு நினைக்கிறவங்க புதுசாக படிச்சவங்க அது ஏதாச்சும் டைம் கிடைக்கும் போது பாருங்க, கொஞ்சமாக பாருங்க. நிறைய புதுசாக படிக்க வேண்டாம் லாஸ்ட் மினிட்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன். சரியா? இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கீழே தெரியப்படுத்துங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எந்த மாதிரி படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதும். ஸோ இது சம்பந்தமான உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு இதெல்லாம் நாம வந்து யூடியூப்லையும் ஆப்லையும் நிறைய டெஸ்ட் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எழுதி பாருங்க. டெலிகிராம்லையும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஓகே, ஸோ இதுதான். ஸோ இப்படி பண்ணுங்க. இந்த 20 டேஸை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்க. கலந்து கலந்து படிங்க. உடனே வந்து படிக்க ஒரே இதை படிக்கிறேன், ஸோ டெய்லியும் வந்து இன்ஸ்டியூட் போயிட்டு அங்கே போய் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லாமல் அதுக்கே ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு ரூமில் உட்காந்து படிங்க. சரியா? அங்கே போயிட்டு குரூப்பாக டிஸ்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க அதை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும் அது பாருங்க. குரூப் டிஸ்கஷனை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படிக்கிறது இன்னும் என்னோட ரிவிஷன் வந்து ஸ்பீடாக பண்ணிக்க முடியும். நான் ஒரு சப்ஜெக்ட் ரிவைஸ் பண்ணியிருக்கேன் பாலிட்டி, அதை வந்து நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு நாலஞ்சு சிலபஸ் டாபிக் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அவங்க இன்னொரு டாபிக் ரிவைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அப்படியே அவங்க எனக்கு வந்து ரிவிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பெஸ்ட்டு. உங்களால் அதுக்கு உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும் அப்படின்னு இல்லை தனியாக உட்காந்து படிக்கணும், உட்காந்து படிங்க. இப்போ போயிட்டு வர ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகுது, வரதுக்கு 1 ஹவர் 2 ஹவர் ஆகுது. அங்கே போயிட்டு ஒரு டெஸ்ட் எழுதிட்டு நான் வந்து அது கரெக்ஷன் பண்ணிட்டு இந்த மாதிரியே ஒரு டைமை வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி யோசிச்சிங்கன்னா பண்ணாதீங்க. அதான் சொன்னேன், ஏதாவது 1-2 டெஸ்ட் எழுதுங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஏற்கனவே டெஸ்ட் எல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கணும். இப்போ வந்து அதை ரிவைஸ், அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டு பார்க்கக்கூடிய டைம் தான் இது. ஸோ அந்த மாதிரி உங்களோட மிஸ்டேக்ஸை ரிவைஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரிவிஷன் பண்ணதுக்கான டெஸ்ட் வீட்டிலேருந்து ஆன்லைனாக எழுத முடிஞ்சாலும் ஓகே, இல்லை கொஸ்டின் பேப்பர் வீட்லேயே தான். நம்ம இன்னொன்று சொல்லணும்னா ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். வீட்டிலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான டெஸ்ட், எங்கேயும் போக வேண்டாம். ஸோ அது வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் 25 டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக எழுத முடியாது உங்களால். பட் குரூப் 2க்கும் படிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ தமிழ் ஜிஎஸ் இருக்கும், என்னால் எல்லாத்தையும் வந்து இப்போ இந்த பேட்டர்னில் ஜஸ்ட் நான் வந்து ஏற்கனவே எல்லாமே ரிவைஸ் பண்ணியிருக்கேன், படிச்சிருக்கேன். இப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப நாளாக படிக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? டெய்லியும் வந்து ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் அப்படியே ரிவைஸ் பண்ணுங்க, அப்படியே ரிவைஸ் பண்ணுங்க, டெஸ்ட் எழுதுங்க, அப்படியே ரிவைஸ் பண்ணுங்க, டெஸ்ட் எழுதுங்க. ஏன்னா ஏற்கனவே ரிவைஸ் பண்ணிருப்பீங்க, மிஸ்டேக்ஸ் என்ன பண்ணிருப்பீங்க, எந்த டாபிக்ல மிஸ்டேக் பண்ணிருக்கோம் அப்படின்னு அனலைஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் OMR, question பேப்பரோட பிரிண்ட் அவுட், ஆன்சர் கீ இது எல்லாமே வந்துடும். இதை பற்றி தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். ஏதாவது தேவைப்படுதுன்னா இதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே 8681859181, அப்படி இல்லைன்னா 9994359181 இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு புக்ஸோ, பிவைக்கு புக்ஸோ, டெஸ்ட்டோ, ஆன்லைன் டெஸ்ட் ஏதாவது என்ரோல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஹோம் டெஸ்ட் வேணும்னாலும் சரி கேளுங்க. So live test, live classes, மேக்ஸுக்கு நான் சொன்ன மாதிரி டெய்லி உங்களுக்கு வந்து 20 கொஸ்டின்ஸ் வந்து நான் யூடியூப்லேயே டெஸ்ட் கொடுக்குறதுக்கும் பிளான் பண்ணுறேன். ஸோ அதுக்கான இது ப்ராசஸ் எல்லாமே இந்த 20 டேஸ்க்கு நான் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.